அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் பதவியேற்றார். இதனை அடுத்து நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin மற்றும் சீன அதிபர் Xi Jinping ஆகியோர் திடீரென்று வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அவசர மீட்டிங்கை நடத்தியுள்ளனர். சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்லுறவு அவ்வளவு சிறப்பாக இல்லாத நிலையில் இரண்டு தலைவர்கள் மீட்டிங் நடத்தி விவாதித்ததன் பின்னணி பற்றிய விவரம் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். நேற்று முன்தினம் முறைப்படி அமெரிக்க அதிபராக பதவியேற்றார். ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக நான்கு ஆண்டுகள் செயல்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் வரை அவர் அந்த பொறுப்பில் இருந்தார். தற்போது இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாகி இருக்கிறார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றதும் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டார். பிற நாடுகளிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீதான வரி அதிகரிக்கப்படும், இதன் மூலமாக அமெரிக்காவை மீண்டும் பணக்கார நாடாக மாற்றுவோம் என கூறியிருக்கிறார். இது பல நாடுகளையும் கலங்கடிக்க வைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் உலகில் உள்ள பிற வல்லரசு நாடுகளான சீனா மற்றும் ரஷ்யா இடையேயான உறவு என்பது அமெரிக்காவுடன் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. உக்ரைன் மீதான போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. தாக்கும் வகையில் உக்ரைனுக்கு ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்கியுள்ளது. அதேபோல சீனாவுடன் தற்போது டிக்டாக் விவகாரத்தில் மோதல் உள்ளது. டிக்டாக்கிற்கு அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட தடையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார் ட்ரம்ப். இது தவிர சீனாவுக்கும் அதிக வரிகளை ட்ரம்ப் விதிக்கலாம் என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு நேற்று திடீரென ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin மற்றும் சீன அதிபர் Xi Jinping ஆகியோர் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக உரையாற்றியுள்ளனர். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்த போது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்தது. ஆனால் சீனா ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவித்தது. இதனை அடுத்து இரண்டு நாடுகளிடையேயான உறவு என்பது பலமாக தொடங்கியது. அதோடு ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் மற்றும் கேஸையும் வாங்கி வருகிறது. இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin, சீன அதிபர் Xi Jinping இருவரும் உரையாடி உள்ளனர். இவர்கள் இரண்டு பேரிடையே மொத்தம் ஒன்றரை மணி நேரம் வரை வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக உரையாடல் நடந்திருக்கிறது. அப்போது அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றுள்ளது பற்றியும் அவருக்கும் இரண்டு நாடுகளிடையேயான உறவுகள் பற்றியும் விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளதாம். இந்த உரையாடலின் போது விளாடிமிர் Putin என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இரண்டு நாடுகளிடையேயான உறவு என்பது பகிரப்பட்ட நலன், பரஸ்பர புரிதல், நன்மைகளை அடிப்படையாக கொண்டவையாக இருக்க வேண்டும். இது சர்வதேச அரசியலை சார்ந்து இருக்கக்கூடாது. நாங்கள் அமைதியான பன்முக உலகளாவிய சூழலை உருவாக்க நினைக்கிறோம், அதனை ஆதரிக்கிறோம். யுரேஷியாவிலும் பாதுகாப்பை உறுதி செய்ய பாடுபடுகிறோம் என்று கூறியிருக்கிறார். இதனை கேட்ட Xi Jinping சீன ரஷ்ய உறவுகளை இன்னும் உயர்நிலைக்கு எடுத்து செல்லவும், வெளிப்புறத்திலிருந்து வரும் அழுத்தங்களை சமாளிக்கவும் நாங்கள் ரஷ்யாவோடு இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம் என கூறியிருக்கிறார். இது தவிர இரண்டு தலைவர்களும் அமெரிக்காவின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எதிர்கொள்வது என்பது பற்றியும் விவாதித்துள்ளனர். இது பற்றி விளாடிமிர் புதினின் வெளியுறவுத்துறை ஆலோசகர் யூரி உஷாகோவ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், புதின் ஜி ஜின்பிங் இடையேயான பேச்சுவார்த்தை என்பது முன்கூட்டியே திட்டமிட்ட ஒன்றுதான். இதனை ட்ரம்பின் பதவியேற்புடன் இணைத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அமெரிக்காவுடன் எங்களுக்கு சில பிரச்சனைகள் உள்ளன. அமெரிக்கா இடையேயான உறவு பற்றி இரண்டு தலைவர்களும் விவாதித்துள்ளனர். அமெரிக்காவுடனான உறவை வலுப்படுத்த ரஷ்யா மற்றும் சீனா தயாராக உள்ளது என கூறியிருக்கிறார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் சமீபத்தில் தான் டொனால்டு ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதோடு அமெரிக்காவுடன் நேர்மறையான உறவுக்கு தயாராக இருப்பதாகவும் கூட அறிவித்துள்ளார். அதேபோல விளாடிமிர் புதினும் நேற்று முன்தினம் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற போதும் கூட வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.